அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். பொய்சொல்லி சிக்கி கொண்ட ஜெகத்ரட்சகன், வாண்டடாக வண்டியில் ஏறிய உண்டியல் குலுக்கிகள், வளையல் திருடு திமுக. இந்த வீடியோல இந்த வாரம் முழுக்கும் நம்முடைய திராவிடியா கோஷ்டிகள்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு, அட போங்க, எங்களால யாரும் அசிங்கப்படுத்த முடியாதுங்க, எங்களை நாங்களே தாங்க அசிங்கப்படுத்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா தேடி போய் தேடி போய் அசிங்கப்பட்ட சில பல சம்பவங்களையும் அவங்க பண்ண சில பல அட்டூழியங்களையும் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கேன். இந்த வீடியோ முழுக்கும் அதை பற்றியான விஷயங்களை பத்தி தான் பேச போறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு யாருக்காவது ஒரு வேளை அது எப்படிங்க நீங்க எங்க ஆளை பத்தி இப்படி பேசலாம், எங்க தலைவரை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு யாருங்க தைரியம் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள கோபம் வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ணாதீங்க. நேரா ஒரு பஸ்ஸை பிடிச்சி சென்னையில் இருக்கக்கூடிய கீழ்ப்பாக்கம் போங்க. அங்க ட்ரீட்மெண்ட் இலவசம். சம்பவம் நம்பர் 1, நம்முடைய உண்டியல்ஸ். ஏயா உங்களுக்கு கொஞ்சம் கூடவா கூச்சமே இல்லை? பண்றதே ஃப்ராடு வேலை, இதுல வேற நியாயம் வேற பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில நாங்க திமுக கிட்ட இருந்து காசு வாங்குவோங்க, வாங்குவோம், ஆனா பேங்க்ல தாங்க வாங்குவோம், நாங்க கையால வாங்க மாட்டோங்க, நாங்க எவ்வளவு நியாயமானவங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வந்து பாத்தீங்கன்னா பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு விஷயத்தை அப்படியே புட்டு புட்டு வச்சிருக்காரு. அதுலயும் அந்த வீடியோ பார்க்கும்போது என்ன நல்லா நல்ல மனுஷியா பாரியா, உண்மையை அப்படியே ஓப்பனா சொல்றாரு பாருங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்த ஒரு பிரச்சனை, அந்த தேர்தல் செலவுக்காக சிபிஎம் ஒரு 10 கோடி, சிபிஐ வந்து 15 கோடி வாங்கினதா இவங்க வந்து உண்டியலேந்து கட்சி நடத்துகிறவங்க திமுக வந்து காசு வாங்கிட்டாங்க.
இந்த தேர்தலில் இப்போ தேர்தல் கமிஷனோட இதெல்லாம் இருக்கிறதுனால நாங்கள் அக்கௌண்ட்டில் தான் போட முடியும்னு சொன்னாங்க. நம்ம வேணான்னு சொன்னோம், இது வேண்டாம், இது இப்போ இவங்க ஒரு தேவையற்ற விவாதம் வேணாம்னு சொன்னோம். ஆனால் அன்னைக்கு வந்து வேற இங்கே பணத்தை எடுத்து போய் வேற மணி கொடுக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் ஒரு அக்கௌண்ட்டில் போட்டு செலவழிக்கிறதுங்கிறது ஒரு நியாயமான முறை. அது ரகசியமாக கொண்டு போய் கள்ளப்பணமாக செலவு பண்ணலையாத அக்கௌண்ட்டில் போட்டு நியாயமாக தான் செலவு பண்ணியிருக்காங்க.
பாத்துக்குங்க, இவ்வளவுதான் இவங்களுடைய நேர்மை, எருமை, கருமை. இவரே ஓப்பனா சொல்லிட்டாரு, நாங்க கையில காசு வாங்கினா எப்படிங்க பேங்க் மூலமா டிரான்சாக்ஷன் பண்றாங்க, நாங்க எடுத்து செலவு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நிக்கிற ஒரு தொகுதி ரெண்டு தொகுதிக்கு 16 கோடி 20 கோடின்னு மொத்தமா பல்கா அமௌண்ட்டை வாங்கி பாரபட்சமே இல்லாம வந்து பேசுவாங்க. வெளியில வந்து நாங்க தான் இருக்கிறதுலே உண்மையான ஒரு நேர்மையான ஒரு எந்த ஒரு ஊழலுமே இல்லாத கட்சின்னு சொல்லிட்டு மார்த்தட்டி வேற சொல்லுவாங்க. என்னத்தை சொல்றது, இவங்களையும் ஒரு சில மக்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ரொம்ப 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 கஷ்டமா இருக்கு. நம்பர் 2, இருக்கிறதுலே இதுதான் சிறப்பான சம்பவம் அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன நேக்கா திருடுறான் பாரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில எங்களை வந்து செங்கல் திருடு திமுக, கடப்பாக்கள் திருடு திமுக, ஓசி பிரியாணி திமுகன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்கன்னா அதுக்கு யாருங்க காரணம்? எங்களை மாதிரி உடன்பிறப்புகள் தாங்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி ஏற்பு விழாவில் நகரமன்ற தலைவரினுடைய வளையல ஆன் the ஸ்பாட்ல கேமராலாம் இருக்கும் போதே அசால்ட்டா வந்து திருட முயற்சி பண்ணி மொத்தமா சிக்கியிருக்காரு திமுகவுடைய கவுன்சிலர்.
கையா வச்சுக்கிட்டு சும்மா இருடா.
நான் கூட ஒண்ணு சும்மா நினைச்சேன், நீ பலே ஆளியா பலே ஆள் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இதுல வேற முட்டு வேற கொடுக்குறாரு. என்ன முட்டு அப்படின்னா, நான் வந்து கொஞ்சம் லேட்டா வந்தேங்க, எங்க நகரமன்ற தலைவர் பின்னாடி இருந்தாங்க, அவங்கள வந்து முன்ன கொண்டு வந்து ஊடகத்துக்கு முன்னாடி காட்டணும் இல்லைங்களா, அதுக்காக தாங்க அவங்களை கையை பிடிச்சி இழுத்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு.
மார்ச் 1ஆம் தேதி அன்னைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு குன்னூர் அண்ணா சிலை அருகில் கொடியேற்றும் விழாவும் இனிப்பு வழங்கும் விழாவும் நடைபெற்றது. இந்திய எதிர்ப்பு உறுதிமொழி நிகழ்ச்சியும் அங்க நடந்துச்சு. அப்போ நான் ஒரு 2 நிமிடம் கூட்டம் ஆரம்பிச்சு கொடியேற்றினதுக்கு அப்புறம் ஒரு 2 நிமிடம் லேட்டா போறேன். லேட்டா போய் அங்க ஒரு இடத்துல போய் நிக்கிறேன். நான் நின்ற காரணத்தால எனக்கு பின்னாடி இருந்த மகளிர் கொஞ்சம் பேர் மறைக்கப்படுறாங்க, தெரியாம போயிருது. அதனால என்ன பண்ண, என்னுடைய சகோதரிய, அதாவது நகராட்சி மன்றத்தினுடைய தலைவரை கையை பிடிச்சி வாங்க முன்னாடின்னு இழுத்து விட்டேன். ஒரு இழுத்து விட்ட ஒரு காரணத்துக்கு அதை ஒரு சில தனியார் தொலைக்காட்சிகள் ட்ரோல் பண்ணி தேவையில்லாத அவதூறான வளையல் திருடுறேன் அப்படி திமுக அப்படின்னு தேவையில்லாம அரசியல் விமர்சனமும் தனிப்பட்ட விமர்சனமும் வைத்திருக்கிறதை மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
என்ன என்ன அழகா விளக்கம் கொடுக்குறாரு பாருங்களேன். ஒன்னும் இல்லை சார், நீங்க இந்த விளக்கத்தை உங்க மூஞ்சிலே எழுதிக்கிட்டு நேரா போங்க, எங்கேயாவது போய் எல்லாரும் இருக்கிற இடத்துல அந்த விளக்கத்தை காட்டுங்க, அவங்களே உங்களுக்கு சீர சிறப்பமா ஏதாவது செஞ்சு விடுவாங்க. சம்பவம் நம்பர் 3, இந்த பொய் சொல்லுவாங்க பொய் சொல்லுவாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஏக்கர் கணக்குல பொய் சொன்னா எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் நம்முடைய திமுகவுடைய எம்பி அவர்கள் ஜெகத்ரட்சகன் அவர்கள் ஆன் the ஸ்பாட்ல ஒரு ஓப்பன் மேடையில பாருங்க, கும்பமேளாவுக்கு ஜனாதிபதி அவர்கள் தாழ்ந்த ஜாதி அப்படின்றதுனாலதான் அவங்க போயிட்டு கலந்துக்கல, அவங்களை அனுமதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா ஒரு பொய்யை சொல்லி சிக்கியிருக்காரு.
மகாமகம் நடந்தது, நான் போயிருந்தேன். மனசு கேட்கல. ஏன்னா 144 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்குதுன்னு சொன்னாங்களே சொல்லிட்டு மகாமகத்துக்கு போனேன். 66 கோடி பேர் வந்தாங்க. அங்க பார்த்தீங்கன்னா கடுமையான கூட்டம். எங்க பார்த்து எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாங்க. கடுமையான கூட்டம். நானும் போய் அந்த தண்ணி ரொம்ப அழுக்கா இருந்தது, வேற வழி இல்லை. 144 வருஷத்துக்கு ஒரு தடவை நானும் குளிச்சுட்டு வந்தேன். எனக்கு இருக்கிற வருத்தமெல்லாம் எல்லோரும் வந்தார்கள். நம்முடைய பாரத பிரதமர் வந்தார்கள், எல்லா அமைச்சர்களும் வந்தார்கள். இந்த நாட்டுக்கு தலைவராக ஜனாதிபதி மட்டும் அங்க வரலப்பா. ஏன்னா தாழ்த்தப்பட்டவர்.
அவரை அனுமதிக்கவில்லை.
அப்போ இது யாரு சார் அப்படின்ற மாதிரி கும்பமேளாவில் நம்முடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் போயிட்டாங்க. நீராடி அந்த வீடியோக்கள்லாம் வெளியாகி, சார் ஏன் இன்னமும் ஜாதியை வச்சுக்கிட்டு இப்படியே உருட்டிட்டு இருப்பீங்களா, இப்பெல்லாம் சோசியல் மீடியா வந்துடுச்சு, இப்பவே இப்படி பொய் சொல்றீங்கன்னா அப்பெல்லாம் என்ன மாதிரி பொய் சொல்லிருப்பீங்க அப்படின்ற மாதிரி நம்முடைய ஜெகத்ரட்சகன் அவர்களை போட்டு வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க இணையதளவாசிகள். இதுக்கு மேலேயாவது இந்த பொய் சொல்றதுன்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கு ஆதாரத்தெல்லாம் அழிச்சிட்டு வந்து பொய் சொல்லுங்க சார். இப்படி வாண்டடா நீங்களா சிக்கி வண்டியில ஏறுனா உங்களை என்ன நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த சம்பவம் நம்மளுக்கு சில பல விஷயங்களை உணர்த்தி இருக்கு. அதுலயும் ஜாதி சார்ந்து எந்த அளவுக்கு இவங்க நாடகத்தை அரங்கேற்றுவாங்க அப்படின்றதையும் ஓப்பனா வந்து வெளிப்படுத்தியிருக்கு நம்முடைய திமுகவுடைய எம்பி ஜெகத் ரட்சகனுடைய பேச்சு. அடுத்த சம்பவம் நம்முடைய கமலஹாசன் ஒத்த சீட்டுக்கு அறிவாலயத்துல தன்னுடைய கட்சி அடமானம் வச்சதும் வச்சாருங்க. ஆனா அதுக்கோசரம் அவங்க சொல்ற சப்பக்கட்டுக்கெல்லாம் இவ்வளவு முட்டு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னால நினைச்ச கூட பார்க்க முடியலைங்க அப்படின்ற மாதிரி கமலஹாசன் ரசிகர்களையே வந்து கோவப்படுத்தக்கூடிய வகையில தொடர்ந்து பல்வேறு வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காரு நம்முடைய உலக நாயகன். அதுலயும் குறிப்பா எத்தனை எம்பிக்கள் இந்தியா முழுவதும் இருக்காங்கன்னு கூட தெரியாம ஏதாவது ஒண்ணு பேசணும்னு சொல்லிட்டு பேசி வாண்டடா வாங்கி கட்டிட்டு வேற இருக்காரு.
My opinion is that this 453 need not change.
என்ன கமலஹாசன் சார் இப்படி உங்க வாயால சிக்கிட்டீங்களே. மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா 453 எம்பிக்களா இருக்காங்க, இந்தியா முழுவதும் 543 எம்பிக்கள் இருக்காங்க சார். அதை கூட தெரியாம மறுவரையறை சம்பந்தமா போயிட்டு இப்படி அனைத்து கட்சி கூட்டத்துல சேர்ந்து வெளியில வந்து பிரஸ் கிட்ட வந்து அவமானம் பண்ணிட்டீங்களே அப்படின்ற மாதிரி தான் அவருடைய பேச்சு இருந்துட்டு இருக்கு. அதுலயும் அமித்ஷா சொல்லிட்டாரு, ஏற்கனவே இருக்கிற எம்பிக்கள்ல ஒரு எம்பி தொகுதிகளை கூட நாங்க குறைக்க மாட்டோம், மக்களினுடைய அந்த எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி நாங்க தொகுதியை மறுவரை பண்ண போறோங்க. 20 லட்சம், 10 லட்சம், 5 லட்சம் சொல்லிட்டு அத்தனை மக்களுக்கு ஒரு எம்பி இருந்தா என்னங்க பண்றது? மக்களுடைய குறைகளை அவங்க எப்படி கேட்டு தீர்வு காண முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த வேலையை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஆட்கள்லாம் அமெரிக்காவை போய் பார், லண்டனை போய் பார், இங்க போய் பார் அப்படின்னு சொல்றாங்க. இவங்கெல்லாம் அங்க போய் பார்த்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் என்னத்தை சொல்றது, மக்களும் அதை நம்பிக்கிட்டு அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த வீடியோ முழுக்கும் எடுத்து வச்சிருக்கக்கூடிய சம்பவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல அள்ளி தூவிட்டு போங்க. தயவு செய்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.